துரதிருஷ்டவசமாக இரவு கூடியளவு செயற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். இன்னமும் போலீசார் நடவடிக்கை எடுப்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் எனக்கு அதில் நம்பிக்கையில் எனக்கு அனுபவம் இருக்கின்றது. 40 வருட காலம் நான் என்னுடைய பத்திரிகையை கொண்டு நடத்துகின்றேன். எத்தனையோ சம்பவங்கள், எதற்கும் எத்தனையோ ஜனாதிபதிகளை சந்தித்து விட்டேன், எத்தனையோ பாதுகாப்பு அமைச்சர்களை சந்தித்து விட்டேன். அவர்கள் பாராமுகம். வடமாகாணத்தில் எது நடந்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். எத்தனையோ கொலைகள், எத்தனையோ மிரட்டல்கள், அங்கவீனப்படுத்தப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். அதிர்ஷ்டவசமாக ராத்திரி இவர்கள் அறியப்பட்ட இந்த பெட்ரோல் குண்டில் அமர்ந்து கொள்ளவில்லை. இவருக்கும் தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கும். எனவே இனிமேலாவது இந்த விடயம் அறிகின்றேன், ஆளுநர்களுடைய கவனத்துக்கும் கொண்டு போகப்பட்டிருப்பதாக இந்த விடயங்கள் உடனடியாக விசாரணை செய்யப்பட்டு குற்றவாளி கையுமையுமாக கட்டாயமாக பிடிபட வேண்டும். அவர் தப்பிவிட்டார். பிடித்து ஏதாவது ஒரு தண்டனை வழங்கும் பட்சத்தில் தான் உடவியலாளர் பயந்து இயங்கி பிரயோசனம் இல்லை. அவர்கள் தான் எப்பொழுதும் துணிவாக ஒவ்வொரு இடத்துக்கும் இறங்க வேண்டும். பாருங்கள், வெளிநாட்டுகளில் எல்லாம், இந்தியாவில் கூட எந்த ஊடகவியலாளரும் யாருக்கும் பயப்படுவதில்லை. அதனால் அவர்களுக்குரிய பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது எத்தனையோ விதத்தில். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை அவர்களுக்கு. இதை அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும். இங்கே உள்ளூரில் இருக்கும் அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும். உடனடியாக இதற்கு ஏதாவது ஒரு நிவர்த்தியும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.